Top News.
சிறையில் கதறி அழுத சசிகலா! அதிர்ந்து போன எடப்பாடி பழனிச்சாமி! பெங்களூரு சிறையில் தமிழக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் சசிகலாவை சந்திக்க சென்றார். அப்போது தினகரனின் நடவடிக்கைகள் குறித்து கூறி கதறி அழுதாராம் சசிகலா. இந்த செய்தியை கேட்டு முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமியே அதிர்ந்து போனாராம். சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை உறுதி செய்யப்பட்டு பெங்களூருவில் சிறைவாசத்தை அனுபவித்து வருகிறார் சசிகலா. அவர் சிறைக்கு சென்றபோது உறவினர்கள் தொடர்ந்து அவரை சந்தித்து வந்தனர். ஆனால் கடந்த சில நாட்களாக சசிகலாவின் உறவினர்கள் யாரும் அவரை பார்க்க செல்வதில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் சசிகலாவை திடீரென சிறையில் சந்தித்துள்ளார். அந்த அதிகாரியை சசிகலா தான் வரவழைத்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது தினகரன், எடப்பாடி பழனிச்சாமி உள்ளிட்டோரின் நடவடிக்கைகள் குறித்து அந்த போலீஸ் அதிகாரி சசிகலாவிடம் விவரித்துள்ளார். அப்போது நான் தினகரன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததாகவும் இப்போது தம்மையே ஓரம் கட்டுவதில் முனைப்பாக இருப்பதையும் குறிப்பிட்டு பேசிய சசிகலா திடீரென மனம் உடைந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதாராம். அத்துடன் தினகரன், எடப்பாடி பழனிச்சாமியை தொடர்ந்து கண்காணிக்கும்படி குறிப்பிட்டு சொல்லி அனுப்பியிருக்கிறாராம் சசிகலா. போலீஸ் அதிகாரியின் இந்த திடீர் சந்திப்பு குறித்து கேள்விப்பட்ட முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி ரொம்பவும் அதிர்ந்து போயுள்ளதாக கூறப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.